இந்த அதர்வன தேவி பிரத்தியங்கிராளா அந்த இடத்துல உட்காந்து அருள்வாக்கு கொடுத்த நேரத்துல இருந்து கண்டறிஞ்சு பார்த்து என்னோட உருவத்துல அன்னைக்கு 27 அடி உயரத்துல அதர்வன பிரத்யங்கராளா ஆங்காரமா ஓங்காரமா அகிலாண்ட கோடியா இந்த இடத்துல பிரம்மாண்டமான நிலை வச்சு நிக்க போறேன். சரியா?
சரி சாமி.
நிறைச்சி நில நிறுச்சி நிக்க போறேன்.
சரி சாமி.
இந்த இடத்துல இருந்து என்ன நம்பி வந்த மக்களுக்கு ஏவல் பில்லி சூனியம் மந்திர தந்திரங்களையும் அதட்டி ஓட்டி
ஆ. சரி சாமி. சரிங்கம்மா.
3 நாள் இல்ல 3 பொழுது இல்ல, எந்த அளவுக்கு என்ன நினைச்சு நம்பி வழிபடுறாங்களோ
சரிங்கம்மா. ஆ. ஆ. அம்மா பேசுகிறவங்க அந்தாண்ட போயிடுங்க, தயவு செய்து பேசாதீங்க.
என்னோட திருநீர் மருந்தா எடுத்து பிள்ளை இல்லாதவங்களுக்கு பிள்ளை வரமோ, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரத்தையும், கை கால் சோடத்தையும் அதட்டி கொடுத்து மந்திர தந்திரங்களை என் கருமருந்து போய் சேர்ற நேரத்துல இருந்து பஸ்பமாக்கி இந்த அதர்வன தேவி அக்னியில எழுந்து எப்படி மிளகா வாங்கி உன்றனோ ஒவ்வொரு கையிலையும் அது போல அவங்க குடும்பத்தை என் கோபுரம் வளர்றது போல சீரும் சிறப்புமா கட்டி காப்பாத்தி பக்கத்துடைய நிலைநிறுத்தி அதர்வன தேவியா ஆண் அந்த ஆனைப்படை வந்தாலும் அந்த சேனைப்படை வந்தாலும் என் எதிர்க்க நின்று
ஆ. சரிம்மா. ஆ. ஆ. சரிம்மா. ஆ. சரிம்மா. சரிம்மா. ஆ. சரிம்மா. ஆ. சரிம்மா. ஆ. சரிம்மா. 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 ஆ.
அசையாத நிலையா நின்று கட்டி காப்பாத்தி கொடுப்பேன்டா குழந்தை.
ஆ. சந்தோஷம்மா.
சரியா?
சந்தோஷம்மா.
அது போல
ஆ.
எனக்கு குடமுழுக்கு விழா
சரிம்மா.
தேதியிலிருந்து என் மக்கள் எல்லாம் சேர்ந்து கொண்டாட இருக்கிறாங்க.
சரிம்மா. சரிம்மா. சரிம்மா.
குடமுழுக்கு விழாவில்
ஆ.
இதில் கலந்து கொண்ட மக்கள் எல்லாம் எனக்கு மனக்குளிர தீர்த்த நேரத்தை கொண்டு வந்து
சரிம்மா. சரிம்மா. சரிம்மா.
எனக்கு கொட்டணும்டா குழந்தை.
செஞ்சிடறேம்மா.
சரியா?
செஞ்சிடறேங்கம்மா.
வாத்தியம் முழங்க என்னோட அக்கா ஆலயத்துல இருந்து
சரிம்மா. சரிங்கம்மா.
என் தங்கச்சி ஆலயம் போய் என் ஆலயத்துக்கு வந்து சேரணும்.
சரிம்மா. அப்படியே பண்ணிடுறேங்கம்மா.
புரிஞ்சுதா? புரிய நேரம் ஆகுமா?
அப்படியே பண்ணிடுறேங்கம்மா.
என்னோட அக்கா ஆலயத்திலிருந்து என்னோட தங்கச்சி ஆலயம் அந்த கோட்டைக்கு சிறந்த அந்த கோட்டை மாதிரி தாய் வாசப்படி போய் தான் வந்து சேரணும்.
சரிங்கம்மா. ஆ. சரிம்மா. சரிம்மா, அப்படியே பண்ணிடுறேம்மா.
சரியா?
அப்படியே பண்ணிடுறேம்மா.
வந்து என் ஆலயத்துக்கு வந்து சேரணும்.
அப்படியே பண்ணிடுறேன். சரிம்மா.
அதுபோல கட்டி காப்பாத்தி நான் எப்படி தீர்த்தகுடம் போய் வருஷம் வருஷம் புரட்டாசி மாசம் பௌர்ணமி தினத்துல நான் போய் விளையாடி என் அக்கா ஆலயத்தை பார்த்துட்டு வருவனும்.
ஆ. சரிம்மா. சரிம்மா. சரிம்மா.
அதே போல இந்த குடமும் என்னையும் எடுத்துட்டு போகணும்.
சரிம்மா. சரிம்மா. கூட்டு போகிறேம்மா.
புரிஞ்சுதா? புரிய நேரமாகுமா?
ஆ. புரிஞ்சு புரிஞ்சும்மா, கூட்டு போகிறேம்மா.
ஏ என் குழந்தைங்க எல்லாம்
ஆ, சொல்லும்மா. ஆ.
ஒரு குழந்தை மட்டுமே வாக்கெடுத்து சொல்லிக்கிட்டு இருக்குது.
சரிம்மா. சரிம்மா.
வாயை திறந்து மறு குழந்தைங்க பேசாம நில நிறுத்தி நிக்கிறீங்க.
சரியா? இந்த நிலையில இருந்து யார் யார் இந்த இடத்துல எனக்கு பணிவிடை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ அத்தனை குழந்தைகளும் சேர்ந்து எனக்கு ஊர் விளையாடி இந்த தீர்த்து கொடுத்த கொண்டு வந்து சேர்த்தணும்டா குழந்தை.
சரி.
சரியா? அப்பா, இந்த குழந்தைங்க உடலில் உள்ள பிரச்சனையா குடும்பத்தில் உள்ள பிரச்சனையா கட்டி எத்தனையோ இடம் போய் பிரச்சனை குறையாத இருந்து என்னோட ஆலயத்தில் பூவோடு எடுத்து வந்து இந்த ஆலயத்தில் நான் செலுத்தி வரேன். என்னோட கஷ்டங்களை தீர்த்து விடு. என் தொழிலை மந்தமாக இருக்குது, இந்த தொழிலையும் தெளிவாக்கி கொடு. எந்த ஒரு குறைபாடு இல்லாத நிறைபாடா நிலைநிறுத்தி கொடுன்னு சொல்லி கேட்ட குழந்தைடா இது. சரியா? ஆமாவா இல்லையா?
ஆமாங்க.
அதை கட்டி காப்பாற்றி ஆலயத்துக்கு வந்த பின்னாடி ஒவ்வொன்றா படிப்படியாக 10 ரூபா வருமானத்தில் இருந்து 10 ரூபா செலவில் இருந்து கட்டி காப்பாற்றி நிலநிறுத்தி வச்சிருக்கிற அந்த இடத்துல. இல்லைன்னா அந்த எல்லையிலிருந்து எல்லை விட்டு எல்லை எப்பயோ விற்று இடம் விட்டு மாறி இருப்பீங்க. ஆமாவா இல்லையா? அந்த இடத்த இடம் விட்டு மாறி இருப்பீங்க. எப்பயோ அந்த இடம் மாறி இருக்கும், கைவிட்டு போயிருக்கும். என்னை நிலநிறுத்தி வந்தீங்க, அந்த விற்கிறதுக்கு இல்லாத கட்டி காப்பாற்றி சிறுக சிறுக கடனை நெருக்கிட்டு வந்து இன்னும் இருக்கு, கட்டி காப்பாற்றி முழுமையாக நான் கட்டி கடனை உனக்கு கழிச்சு கொடுப்பேன்டா குழந்தை, கவலைப்பட வேண்டாம். சரியா? தேசைக்கு திசைக்கு ஒரு எல்லையா ஆளுக்கு ஒரு திசையா இருக்கிறீங்க. இப்போ ஓட்டி ஒரு பட்டியல அடைக்கலான்னு ஒரு கோடு போட்டு வச்சிருக்கிறேன். இந்த ஓட்டி ஒரு பட்டியல மனகலங்காத இரு. ஓட்டி ஒரு பட்டியல அடைச்சி ஆளுக்கு ஒரு திசையில இருக்கிறத ஒரே பட்டியல அடைச்சி கொடுக்குறேன். சரியா? நிலநிறுத்தி எத்தனையோ இடத்துல அடிபட்டு உதப்பட்டு மிதிப்பட்டு இந்த குழந்தை வந்திருக்கிறோம். சரியா? போய் சேர்ந்துருந்தா இன்னைக்கு 3 வருஷம் 90 நாள் ஆயிருக்கணும். 3 வருஷம் 90 நாள் ஆயிருக்கணும். கையை ஒடிச்சு காலை ஒடிச்சு நில நிறுத்தி வச்சிருக்கிறேன். சரியா? அதுபோல் என்னோட நிறைவு பூஜையில் எப்படி பண்ணிக்கு நிறக்க எனக்கு பூவோடு எடுத்து வந்தீங்களோ அதுபோல் உன் குடும்பத்தை சீரும் சிறப்புமா போய் கண்டறிஞ்சு பார்த்த அந்த இடத்துல எந்த ஒரு கலக்கம் இல்லாமல் மந்திர தந்திரத்தை அதட்டி ஓட்டி தெளிவா தெளிவு பண்ணி கொடுப்பேன்டா குழந்தை. தயங்க வேண்டாம். தொழில் மென்மேலும் இன்னொரு தொழில் வந்து சேருது. இப்போ பெரிய வேலையா கொஞ்சம் பார்த்து கண்டறிஞ்சு பேசி அந்த வேலையை நிலநிறுத்தி செய்யுங்க. அந்த வேலைக்கு பேசுறதுக்கு உண்டான வழியை நான் வகுத்து தரேன். 10 ரூபா வருமானத்தை நிலநிறுத்தி காட்டுறேன். சரியா?
சரி.
அப்பா, ஆலயம் விட்டு ஆலயம் எத்தனையோ ஒரு ஆலயத்திலிருந்து நாங்களும் புதுசாக ஒரு ஆலயம் வச்சு ரொம்ப நாளாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு உங்கள் இடத்துக்கு புதுசாக வந்திருக்கிறோம் அந்த ஆலயத்துக்கு.